தாராபுரம் நகர இளைஞரணி சார்பாக கல்லூரி மாணவிக்கு 5000 ரூபாய் நிதி உதவி மற்றும் நோட்டு புத்தகம், ஆதரவற்ற 30 முதியோர்களுக்கு சேலைகள் வழங்கப்பட்டன. திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் பகுதியில் தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் நகர இளைஞரணி அமைப்பாளர் அபுதாகிர் தலைமையில் தளபதி விஜயின் 51வது பிறந்த நாளை முன்னிட்டு பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. திருப்பூர் கிழக்கு மாவட்ட செயலாளர் யுவராஜ் மகேஷ், கிழக்கு மாவட்ட இணைச் செயலாளர் ஷேக் ஃபரீத், கிழக்கு மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் கதிர் ராம்குமார் ஆகியோர் முன்னிலையில் இந்த நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் நகர இளைஞரணி சார்பாக தனியார் கல்லூரியில் பயிலும் மாணவி ஒருவருக்கு 5000 ரூபாய் கல்வி ஊக்கத்தொகையும், வயதான பெண்மணிக்கு சமையல் எரிவாயு அடுப்பு, பள்ளி மாணவர்களுக்கு நோட்டு புத்தகம் ஆகியவற்றை வழங்கினர். முன்னதாக அலங்கியம் சாலையில் உள்ள தனியார் முதியோர் இல்லத்தில் வசிக்கக்கூடிய ஆதரவற்ற நிலையில் இருந்த 30 முதியோர்களுக்கு சேலைகள் வழங்கப்பட்டன. இந்நிகழ்ச்சியில் நகர இளைஞரணி இணை அமைப்பாளர் அமோல் ஜாகீர், துணை அமைப்பாளர் நவீத், தமிழ் இம்ரான், 6வது வார்டு செயலாளர் முஜி சுல்தான் மற்றும் மாவட்ட கழக நிர்வாகிகள், மகளிர் அணி நிர்வாகிகள் சொர்க்கம் ரமேஷ் மற்றும் நகர ஒன்றிய இளைஞரணி நிர்வாகிகள் ஆகியோர் கலந்து கொண்டனர்.